வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். கோவை மாவட்டத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்பது தமிழக அளவுல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோவை மாவட்டத்தின் பிரமுகரான திரு அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் கடந்த 2 நாட்களுக்கு முன்பா கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அவினாசி ரோட்ல நடந்து போயிட்டு இருந்திருக்கிறாரு. இந்த காணொலியை நீங்க பாருங்க. அவர் நடந்து போயிட்டு இருக்கக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னாக்க, இது அவருடைய கார், அவருடைய காரை நோக்கி அவரு போயிட்டு இருக்கிறாரு. அப்ப இந்த இடைமறிக்கக்கூடிய 3 நபர்கள், அந்த பைக் பாருங்க, அந்த பைக்ல இருந்து 3 பேர் என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் இந்த ரோட்ல நிக்கிறாருன்ற தகவலை தெரிஞ்சுட்டு ஒருத்தவன் பைக்ல இருந்து இறங்குறான். இறங்குனதுமே, ஏய் நீ தாண்டா அசோக் ஸ்ரீநிதி, உனக்கு இங்க என்னடா வேலை, உன்னை தாண்டா தேடிக்கிட்டு இருந்தேன், நீ கையில மாட்டிட்டடா, நீ இனிமேட்டு இங்க இருந்து போவே முடியாதா, நில்றா இங்கேன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடியவனுங்க அந்த 3 பேருமே என்ன பண்றானுங்க, மிரட்டுறானுங்க. மிரட்டக்குள்ள அசோக் ஸ்ரீநிதி என்ன பண்றாரு அப்படின்னாக்க, இந்த இடத்துல யாருன்னே தெரியாம நீ யாருடா நீன்னு சொல்லிட்டு இவரு கேட்கிறாரு. அதுக்கு அவனுங்க பதில் சொல்ல மாட்டானுங்க. உடனே இவர் அந்த இடத்துல இருந்து தன்னுடைய 4 சக்கர வாகனம், அதாவது அவருடைய மகிழுந்த நோக்கி போறாரு. இவனை என்ன பண்றானுங்கன்னா, சரி நடு ரோடா இருக்குது, இங்க நம்ம ஏதாவது பண்ணோம்னாக்கா ரோடு பிளாக் ஆயிடுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வருவானுங்க பாருங்க. இவரு அவருடைய காரை நோக்கி போயிட்டு இருக்கிறாரு. பின்வரக்கூடியவர்கள் எல்லாமே அவனுங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவனுங்க கையில கொடூரமான ஆயுதத்தை வச்சிருக்கிறானுங்க. இதோ போறானுங்க பாருங்க, இந்த வாகனத்துல இவரை நோக்கி போறானுங்க. இவரை நோக்கி போனதுமே அவரு தன்னுடைய கார் கண்ணாடியை திறந்து அவர் கையில இருக்கக்கூடிய பொருளை வைக்கலான்னு பாக்குறாரு. ஆனா முடியல. அதுக்குள்ள இவனுங்க போயிட்டு இந்த பின்னாடி இருக்கிறான் இல்லையா, இது அவர் ஓடுறாரு பாருங்க, அவன் கத்தி எடுத்து அவரை மிரட்டுறான். மிரட்டின வேகத்துக்கு அவர் அங்கே இருந்து ஓடுறாரு. பின்னாடியே அவனுங்க 3 பேர் என்ன பண்றானுங்கன்னா, இருசக்கர வாகனத்துல திரு அசோக் ஸ்ரீநிதி அவர்களை ஃபாலோ பண்ணிட்டே போறானுங்க. இதுல முக்கியமானது என்ன அப்படின்னாக்க, இந்த நடுவுல இருந்தானுங்கல்ல 2 பேரு, அதுல ஒருத்தவன் பெரும் ஆயுதம், கத்தி போன்ற பெரும் ஆயுதத்தை வச்சிருக்கிறான். பின்னாடி இருக்கிறவன் இடுப்புல வைக்கக்கூடிய அளவுல ஒரு கத்தியை வச்சுட்டு அவரை துரத்திட்டு ஓடுறான். நூல் இழையில என்ன பண்றாரு அப்படின்னாக்க, அசோக் ஸ்ரீநிதி இந்த கொடூர கும்பலிடமிருந்து தப்பிக்கிறார். ஜஸ்ட் மிஸ் தான், கொஞ்சம் விட்டு இருந்தா அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் பத்தி இன்னைக்கு நம்ம பேசியிருக்கக்கூடிய சூழல் வேறு மாதிரி அமைந்திருக்கும். அப்பேற்பட்ட ஒரு நிலை என்பது கோவையில ஏற்பட்டிருக்கின்றது. சரி, என்ன நடந்தது, ஏன் 3 பேர் வந்து இவரை இப்ப நடு ரோட்ல, அதுவும் கோவையில அவினாசி ரோடு, நீங்க இப்ப இந்த வீடியோல பார்க்கக்குள்ள தெரியும், எப்போதுமே ரொம்ப டிராபிக்கா இருக்கக்கூடிய ஏரியா தான் அவினாசி ரோடு. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல அசால்ட்டா வந்து இவரை கொலை செய்வதற்கான முயற்சிகள் எடுப்பதற்கான காரணம் என்ன என்பது குறித்து அலசி ஆராய்ந்து பார்த்த பொறுத்துதான் தெரிந்தது. கடந்த குறிப்பிட்ட வருடங்களாகவே, ஏறத்தாழ தெளிவா சொல்லணும் அப்படின்னாக்க ஒரு வருடம் சொல்லலாம், இந்த ஒரு வருடமாவே மைவி3 அப்படிங்கிற ஒரு நிறுவனம், மோசடி நிறுவனத்துக்கு எதிராக அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் குரல் கொடுத்துட்டு இருக்கிறார். இந்த நிறுவனத்துல காலாவதியான பொருட்களை விற்கிறாங்க. மேலும் மக்கள்கிட்ட இருந்து பல லட்சக்கணக்கான தொகை ரூபாய்கள் இவங்க மோசடி பண்றதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டு தற்போது குவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மோசடியை தடுத்து நிறுத்துவதற்கு அசோக் ஸ்ரீநிதி என்ன பண்றாரு அப்படின்னாக்க, கடந்த ஒரு வருட காலமாகவே பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்கிறார். பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்கிறார். மைவி3 ஆட்ஸ் நிறுவனம்னா என்ன, யார் இதோடைய ஓனரு, இதுல எந்த மாதிரி மக்களை ஏமாத்துறதுக்கு அவர்கள் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள், எந்த மாதிரியான பிரச்சனைகள் இதனால் வரும். இப்ப அந்த மைவி3 ஆட்ஸ், இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போதைக்கு அந்த மைவி3 ஆட்ஸ்ல யாரும் பெரிய அளவுல ஏமாறல. ஆனா இது எப்படி ப்ராக்ரஸ் ஆகுதுனாக்க, ஃபியூச்சர் ஸ்கேம் என்று சொல்லக்கூடிய பேசிஸ்ல வருது. இப்போதைக்கு பணத்தை கொடுத்து பெறுவது போலவும் மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கையை பெறுவது போலவும் இவர்களுடைய செயல்பாடு இருக்கிறது. ஒரு வருடத்திற்குள்ளாகவோ அல்லது ஒன்றரை வருடத்திற்கு மேலாகவோ பியூச்சர்ல இவங்க கொடுத்திருக்கக்கூடிய பணம் எல்லாமே மோசடி ஆகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு தான் அசோக் ஸ்ரீநிதி கடந்த ஒரு வருட காலமாக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருந்தாரு. கடந்த 6 மாதத்திற்கு முன்பாக, இது மிக முக்கியமான விஷயம், இவருக்கு த்ரெட்டன் இருந்துன்னு சொல்லிட்டு இவரே காவல்துறை கிட்ட போயிட்டு பாதுகாப்பு கேட்கிறாரு. அதுக்குமே வந்து காவல்துறை மெத்தன போக்குல எதுவுமே செய்யாம இருந்திருக்கின்றது. இந்த சூழல்ல தான் இப்போ அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் கடந்த 30ஆம் தேதி அவினாசி ரோட்ல பர்ச்சேசிங்காக போறாரு. பர்ச்சேசிங்லாம் பினிஷ் பண்ணிட்டு தன்னுடைய கார்ல ஏறத்துக்காக வராரு. ஏறக்குள்ள அந்த நபர்கள், இந்த 3 பேர் இருக்கக்கூடிய நபர்கள் இருக்கான் இல்லையா, அவனுக்கு என்ன பண்றானுங்கனாக்க இவரை ஸ்கெட்ச் போடுறானுங்க, சுத்து போட்டு இவரை வெட்டி வீழ்த்துவதற்கு தயாராகிட்டு இருக்கிறானுங்க. இதுக்கு பின்னாடி இந்த நிறுவனம் இருப்பதாக யூகிக்கப்படுகின்றது. இவன் தான் இவனுடைய வேலையா தான் இருக்கணும் அப்படின்றதுதான் இந்த விஷயத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய தார்மீக விடயமா இருக்கின்றது. இது குறித்து என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, பாட்டாளி மக்கள் கட்சியினர் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாநகர காவல்துறையினுடைய ஆய்வாளரை போய் சந்திக்கிற ஆணையரை சந்திக்கிறாங்க. அவங்கள்ட்ட 30ஆம் தேதி புகார் கொடுக்குறாங்க. சார், இந்த மாதிரி நான் போனேன், நான் போகக்குள்ள எனக்கு வந்து கொலை மிரட்டல் நடந்தது, நான் நூல் இடையில ஜஸ்ட் மிஸ்ல தான் உயிர் தப்பிச்சேன், எனக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பாமகவினர்ல இருந்து எல்லாமே என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, காவல்துறையினுடைய ஆணையர்கிட்ட அவங்களுடைய புகாரை தெரிவிக்கிறாங்க. இருப்பினும் இந்த 3 நாட்களாக எந்தவித ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் நேற்று தினம் கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில தெரிவிச்சிருக்கிறாரு. மீண்டும் நேற்றுக்கு டிஜிபி சாரை பார்க்க போயிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட உரிய விடயத்தெல்லாமே எடுத்துரைத்து விளக்கி, எங்களுக்கு இந்த மாதிரி பாதுகாப்பு வேணும், பல்வேறு பிரச்சனைகள் பல்வேறு இடர்கள் எல்லாமே இருக்குது, எப்படியாவது நீங்க அதை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு இந்த மோசடி கும்பலால எனக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் பல்வேறு இடர்பாடுகள் எழுகின்றது, நீங்க தான் இதுக்கு முழு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு டிஜிபி அவர்கள்ட்ட அவங்க புகார் கொடுத்திருக்கிறாங்க. மேலும் இது தொடர்பா பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையின் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னாக்க, அசோக் ஸ்ரீநிதி அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது. பல்வேறு மோசடி நிறுவனங்கள், அதாவது இந்த மோசடி நிறுவனம் தான் மெயின், மோசடி நிறுவனத்துக்கு எதிராக செயல்பட்ட ஒரே காரணத்தினால் இவரை வெட்டி வீழ்த்துவதற்கு எதிராளிகள் சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே காவல்துறையினுடைய அதிகாரிகள் அசோக் ஸ்ரீநிதி அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அறிக்கை விடுத்திருக்கிறாங்க. உரிய காவல்துறையினுடைய அதிகாரிகிட்டுமே தொலைபேசியின் வாயிலா தொடர்பு கொண்டுமே பேசி அழுத்தம் கொடுத்திருக்கதா திரு அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில நமக்கு தெரிய வருகிறது.
ஒரு விஷயத்தை மக்கள் புரிஞ்சுக்கணும். மைவி3 இஷ்யூ வரக்குள்ள நாமளும் பல்வேறு காணொலிகள் போட்டிருந்தோம், பலரும் பல்வேறு காணொலிகள் அவேர்னஸ்க்காக போட்டிருந்தாங்க. அதுல கமெண்ட் பண்ணக்கூடியவங்களுடைய கமெண்ட் எல்லாம் போய் பார்க்கக்குள்ள பாமகவினுடைய பிரமுகரின் மீது குற்றச்சாட்டு இருப்பது போன்ற ஒரு சித்தரிப்பை உருவாக்குகிறார்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற ஃபியூச்சர் ஸ்கேம்ஸ் நிறைய நடந்திருக்குது. இந்த மாதிரியான ஸ்கேம்ஸ்ல நீங்க மாட்டிக்க கூடாது, இந்த மாதிரியான மோசடி பேர்வழிகள்கிட்ட உங்களுடைய பணம் போய்விடக் கூடாது என்பதற்காக தான் பாமகவினுடைய பிரமுகர் திரு அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் இந்த செயலை முன்னெடுத்தன்னு சொல்றாரு. தயவு செஞ்சு அதை நீங்க ஒரு முறைக்கு பல்வேறு முறை யோசிக்கணும். நாளைக்கு உங்களுடைய பணம் போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இதே இந்த நபர் வந்து நாளைக்கு உங்களுடைய பணத்தை முழுமையா சுரண்டிட்டான், முழுமையா வேலையை முடிச்சிட்டான்னா என்ன பண்ணுவீங்க? அன்னைக்கு அசோக் ஸ்ரீநிதி சொன்னது ஞாபகம் வரல உங்களுக்கு? ஆகையில மக்கள் வந்து ஒரு விடயம் இருக்குது, அதுல வந்து பெருமளவுல நம்பகத்தன்மை இருக்குதுன்னா அதை ஒரு முறைக்கு பல்வேறு முறை அலசி ஆராயுங்க. அதை விடுத்து ஏதோ ஒருத்தர் வந்துட்டாரு, ஏதோ ஒண்ணு சொல்ல வந்துட்டாரு அப்படின்றதுக்காக போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணி ஏமாறாதீங்க. ஏன்னா நீங்க எல்லாரும் கஷ்டப்பட்டு நீங்க சம்பாரிச்ச பணம் வீணாகிவிடக் கூடாது என்பதன் நோக்கத்துலதான் அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் இத்தகைய முயற்சிகளை மேலெடுத்து இப்பேற்பட்ட கொடும் கும்பலிடம் உங்களை காப்பதற்காக செயல்பாடுகளை முன்னெடுக்கிறார். இன்னொரு விஷயம், அந்த மைவி3 ஆட்ஸோட நிறுவனத்துக்கு சொல்லிக்கிறோம், நீ நினைப்பது போல பிற கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய பிரமுகரை வேணா நீ ஈஸியா அட்டாக் பண்ணிடலாம். பட் pmk உடைய ஒரு நிர்வாகி மீதோ பிரமுகர் மீதோ நீ கை வச்சுட்டேன்னா அதோடைய விளைவுகள் வேற மாதிரி இருக்கும், வேற மாதிரி இருக்கும். இந்த ஆள் அனுப்புறது, இந்த கத்தியை கொடுக்கறது, ஆயுதத்தை கொடுக்கறதெல்லாம் உனக்கு மட்டும் தான் தெரியும் நினைச்சிட்டு இருக்காத, சரியா? நீ உன் மேல ஒரு வழக்கு போட்டிருக்காருன்னா நீ இல்லைன்னு உன்னால முடிஞ்சா நிரூபிக்க. அதை விட்டு இது மாதிரியான கேடுகெட்ட செயல்ல ஈடுபடக்கூடாது. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. அவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நீயா பதில் சொல்லுவ? சொல்லுடா. நீ பண்ணக்கூடிய அயோக்கியத்தனம் எல்லாத்தையும் வெட்ட வெளிச்சம் போட்டு காட்ட நீ கத்தியை கொடுத்து கொலை பண்ண அனுப்பியா? அவ்வளவு பேர் ஆளா நீ? கடுமையான எச்சரிக்கை உனக்கு. இது போன்ற செயலை இன்னொரு முறை நீ முன்னெடுத்த இதோடைய விளைவு வேறு மாதிரி இருக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு, காவல்துறை திரு அசோக் ஸ்ரீநிதி அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் அசோக் ஸ்ரீநிதி அவர்களுக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.